வணக்கம் மக்களே, தளபதி அவர்கள் நடித்த ஜனநாயகன் படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ வந்து எவ்வளோ தூரம் இழுபறியாக இருக்குங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு வந்து வந்துச்சு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தணிக்கை சான்றிதழ் வழங்கும் தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து தணிக்கை வாரியத்தின் மேல் முறையீடு மனு வந்து ஏற்றது வந்து தலைமை நீதிபதி வந்து ஸ்ரீவத்சா அவர்களோட தலைமையில் வந்து ஏற்றுக்கொண்டது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் பட வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி பிடி ஆஷா மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்குது. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இழுபறியாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மோஸ்ட்டாக வந்து தளபதியோட ஜனநாயகன் படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்குது. ஸோ போகிற போக்க பார்த்தா தேர்தலுக்கு முன்பு வந்து தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது ரொம்பவே டவுட்டாக தான் இருக்குது. ஸோ ஏன்னா இன்றைக்கி கொடுத்துருக்க இந்த உத்தரவு வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்து ஜனநாயகன் படம் வெளியாகுமா அப்படிங்கிறது ரொம்பவே டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த டவுட் படி பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அந்த டவுட் வருது அப்படின்னா தேர்தல் நடத்தை விதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அரசியல் தலைவர் அல்லது வேட்பாளர் நடித்த படங்கள் வந்து வெளியிட முடியாது என்பது அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விதிமுறை இருக்கிறனால தளபதியோட படம் ஜனநாயகன் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ரிலீஸ் ஆகிறதுல ரொம்ப சந்தேகம் தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி எப்படி வந்து ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகும், ஃபெப்ரவரிக்குள்ளே ரிலீஸ் ஆனால் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ரிலீஸ் பண்ணலாம், எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்கிற வாய்ப்புகளை வந்து ப்ரொடக்ஷன் டீம் வந்து பார்த்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஸோ அதனால் பொறுமையாக இருப்போம். ஸோ கண்டிப்பாக ஃபெப்ரவரிக்குள்ளே ரிலீஸ் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படியும் ரிலீஸ் ஆகணும்னா தேர்தலுக்கு அப்புறம் தான் ஜனநாயகன் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஒன் லாஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடி தள்ளி பாத்திரத்தை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இது பார்க்க முடியாத போல இருக்குது போகிற போக்க பார்த்தா. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.